வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
பிரதமர் மோடி மனதின் குரல் நிகழ்ச்சியில் ஓலைச்சுவடிகளை படிப்பதற்கு பயிற்சி அளித்து வரும் தஞ்சையைச் சேர்ந்த சரஸ்வதி மகால் நூலகம் தமிழ் பண்டிதர் மணிமாறன் பற்றி குறிப்பிட்டு பாராட்டு தெரிவித்தார்.
தமிழர்களுடைய மரபு, கலை, பண்பாடு போன்ற பல செய்திகள் கல்வெட்டுகள், செப்பேடுகள், ஓலைச்சுவடிகள் தான் நிறைந்து காணப்படுகின்றது. அந்த வகையில் பழந்தமிழ் எழுத்துக்களில் அமைந்த கல்வெட்டுகளை படிப்பது, ஓலைச்சுவடிகளை படிப்பது என்பதற்கான ஆட்கள், அதாவது மாணவர்கள் மிகவும் குறைந்த அளவில் தான் இன்றைய நிலையில் இருந்து வருகின்றார்கள். இந்த மாணவர்களின் எண்ணிக்கையை அதிகப்படுத்த வேண்டும். அப்படி அதிகப்படுத்துவதால் நம்முடைய பாரம்பரியம் சார்ந்த செய்திகள் உலகிற்கு தெரிய வரும். இந்த எண்ணத்தில் மாணவர்களுக்கு சுவடியியல் பயிற்சியை வழங்க வேண்டும் என்று சரஸ்வதி நூலகத்தில் திட்டமிட்டு அங்கு பத்தாண்டுகளுக்கு மேலாக ஆண்டுதோறும் பயிற்சி வகுப்புகளை நடத்தி வந்தோம். பிறகு கொரோனா காலகட்டத்துக்கு பிறகு பல்வேறு சூழ்நிலைகளால் அந்த பயிற்சி வகுப்புகள் தொடர இயலாத நிலையில், சரி, நமக்கு தெரிந்த இந்த சுவடியியல் கல்வியை மாணவர்களிடையே கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதற்காக அலுவல் பணி முடிந்து மாலை நேரத்தில் சுமார் ஒரு மணி நேரம் அல்லது ஒன்றரை மணி நேரம் ஆர்வமுள்ள மாணவர்களுக்கு இந்த பயிற்சியை வழங்கி வந்தேன். அப்படி பயிற்சி பெற்ற மாணவர்கள் இன்றைக்கி பல நிறுவனங்களில் பணி செய்து வருகிறார்கள். சுவடிகளை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட இருபத்தைந்து லட்சத்திற்கு மேற்பட்ட சுவடிகள் இருக்கிறது. இதில் படிக்கப்படாத சுவடிகள் நிறையவே இருக்கின்றது. குறிப்பாக மருத்துவ சுவடிகள் அறுபது சதவீத சுவடிகள், மருத்துவ சுவடிகள் அறுபது சதவீதம் மருத்துவ சுவடிகள். இந்த மருத்துவம் சார்ந்த செய்திகள்லாம் வெளிவர வேண்டும் என்றால் படிக்கக்கூடிய மாணவர்களின் எண்ணிக்கை அதிகமாக வேண்டும். அதற்காக இந்த பணியை ஒரு சொந்த ஆர்வம்தான், போய் சேர வேண்டுமே மாணவர்களுக்கு, அடுத்த தலைமுறையை கற்றுக்கொண்டால் பயனளிக்கும் என்ற ஆர்வத்தால் இந்த பயிற்சியை வழங்கி வருகின்றேன். இது சாதாரணமாக நடைபெறக்கூடிய ஒன்றாகத்தான் எத்தனை நாளாக நினைத்திருந்தேன். இது இந்திய பிரதமர் வரைக்கும் செய்தி சென்று இன்றைய மனதின் குரல் நிகழ்ச்சியில் பாரத பிரதமர் அவர்கள் இந்த பணியை பாராட்டி வாழ்த்தியிருப்பது உண்மையிலேயே மிகவும் மகிழ்ச்சி தருகின்றது.